ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன மூணு ஆயிட்டு மூணு ஆயிட்டுனா நம்ம வந்துருவோம். இன்றைக்கி என்ன வீடியோ தெரியுமா? காய்கறி வாங்குவோமோ? காய்கறி இந்த தான் நான் வந்து சொல்ல வந்திருக்கேன். காய்கறியில் எனக்கா நீ வீடியோ வாங்க போ போட போகிறேன், நாங்கள் தான் வாங்குற காய்கறி எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவீங்க. பட் தெரியாத என்ன மாதிரி உள்ள செல்லக்குட்டீஸ்லாம் இருப்பீங்க தெரியுமா? அவங்களுக்கான வீடியோ மட்டும்தான் இது. அதாவது நம்ம அதிகமாக செலவு பண்ணுற எது இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிச்சனாக தான் இருக்கும். அந்த கிச்சனில் நம்ம எந்த அளவுக்கு செலவை வந்து சேமிப்பாக மாற்றுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையோட வாழ்வாதாரமும் நமக்கு வந்து கூடும் அப்படிங்கிறதுல என்னுடைய நம்பிக்கை. ஸோ அதனால் நான் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணுவேன். அதைத்தான் நான் இன்றைக்கி வந்து நான் சொல்ல வந்திருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம புத்திசாலித்தனத்தை எங்கே காட்டணும்? இங்கே தான் காட்டணும். நம்ம யாரும் நிரூபிக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். ஸோ நிரூபித்து காட்டுறோம், ஜெயிச்சிட்டோம் மாறா நம்ம சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு நிறைய செலவு பண்ணக்கூடாதுப்பா, ஓகேவா? அதுக்காக வேஸ்ட்டும் பண்ணக்கூடாது, ஆனால் கம்மியாகவும் வாங்கக்கூடாது. நம்ம நல்லா வாங்குகிறோம், நல்லா சாப்பிட்றோம், ஜாலியாக வாழ்கிறோம், ஓகேவா? இதுதான் நம்மளுடைய ஃபார்முலாவாக இருக்கணும். ஃபார்முலாவை யாரெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேனோ அவங்கெல்லாம் கமெண்ட்டில் ஒரு ரெட் ஹார்ட்டை வந்து கொடுத்துட்டு போங்கப்பா. யார் யார் நம்மள மாதிரி செல்லக்குட்டிஸாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருக்கேன் ஆரம்பத்திலே, நான் வந்து வாரத்துக்கு இரநூறுபாய்க்கு தான் காய்கறி வாங்குவேன், அதுக்கு மேலே வாங்கவே மாட்டேன். ஸோ இரநூறுபாக்குள்ளே தான் என்னால் காய்கறி வாங்க முடியும். என்னோடய பட்ஜெட் இவ்வளோ தான். ஏன்னா என் என் புருஷனோட சம்பாத்தியத்தில் மட்டும்தான் என்னால் வாங்க முடியும். அப்படிங்கும்போது நான் அதுக்குள்ளே சிக்கனமாக எப்படி இருக்கணும், எப்படி நல்லா சாப்பிடணுங்கிறத மட்டும்தான் நான் வந்து மைண்டில் ஏற்றிப்பேன். இல்லை நாங்கள் ஐநூறு ஆயிரம்னு வாங்குறவங்க வந்து இந்த வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம், நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு தாராளமாக போகலாம். ஏன்னா இது இரநூறுபாய்க்குள்ள எப்படி வாங்குறோம் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ அதனால் இரநூறுபாய்க்குள்ள நான் வாங்கி என்ன மாதிரி சிக்கனமாக இருக்கேங்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கப்பா. அப்புறம் என்னோடய டைம் வேஸ்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கழுவி கழுவி ஊற்றிடாதீங்க, ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு திங்கக்கிழமை என்ன சமையல் தெரியுமா? எங்கள் வீட்டில் சாம்பார், அவரைக்காய் சாம்பாரும் பீன்ஸு பொரியலும் இருக்கும் மத்தியானத்துக்கு. அப்போ நைட் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்காதீங்க. நைட்டுக்கு வந்து நான் வேறு ஏதாவது தான் பண்ணுவேன். காலையிலேயே வேறு ஏதாவது டிஃபன் தான். ஸோ ரெண்டு நேரம் டிஃபன் அப்படிங்கிறதுனால நான் ஒரு நேரத்துக்குள்ளே தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஓகேவா? திங்கக்கிழமை அவரைக்காய் சாம்பார், எப்போவுமே சாம்பார் தான் இருக்கும் திங்கக்கிழமை ஆயிடுச்சுன்னா. ஸோ அதுக்கு வந்து தொட்டுக்கிட்டதுக்கு வந்து பீன்ஸ் பொரியல். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் வந்து சீசனிங் காய்கறி மட்டும்தான் வாங்குவேன். ஸோ அதனால நான் வந்து அதிகமான அளவு காய்கறி வந்து வாங்கிக்கவே மாட்டேன். இப்போ இந்த மாதம் நமக்கு வந்து எது கம்மியோ அதை பார்த்து நான் வாங்குவேன். ஸோ அதனால் எனக்கு வந்து செலவு இப்படி ஓடுது. இல்லை நாங்கள் வந்து எல்லா காய்கறியுமே சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து எனக்கு தெரியலை என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்தந்த சீசனில் என்னென்னவோ அதை மட்டும்தான் வாங்கிக்கிறதுப்பா. செவ்வாய்க்கிழமை புளிக்குழம்பு, தட்டைப்பயிறு. நான் நேற்று மளிகை ஜாமான் லிஸ்ட்டு போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அதில் தட்டைப்பயிறு ஒரு கிலோன்னு எழுதியிருந்தேன்னா அது இதுக்கு தான். தட்டைப்பயிறு ப ஊற போட்டுருவேன் நைட்டு. அதை வந்து புளிக்குழம்பாக்கி வச்சுருவேன். புளிக்குழம்புன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுலாம் எங்கள் பிள்ளைங்க தலை தெரிச்சு ஓடுனுச்சு. இப்போம்னா புளிக்குழம்பு வச்சாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி சாப்பாடு வச்சு சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டாக வைக்க பழகிட்டேன். பரவாயில்ல, நானும் முன்னேறிட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு நான் வந்து வளர்ந்துட்டேன் போல். அதுக்கு வந்து தட்டைப்பயிறு புளிக்குழம்புக்கு கத்திரிக்காய் போட்டு வைப்பேன், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. நல்ல கத்திரிக்காய், அப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றி வெள்ளைப்பூடுலாம் போட்டு சூப்பராக வைங்க, வேறு லெவலில் இருக்கும். புளி கம்மியாக வச்சுட்டு தக்காளி எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டெண்ணா போட்டுக்கோங்க, ஓகேவா? நான் ஒரு தக்காளி தான் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணுவேன். புளி குழம்புக்கு மட்டும் ஒன்றரை தக்காளி யூஸ் பண்ணுவேன். அப்படி மிச்சம் அரை தக்காளியை என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. என் முகத்தில் தேய்ச்சிக்குவேன், இல்லைன்னா முழுங்கிடுவேன், அவ்வளோதான். ஏன்னா என்னுடைய ஃபேஸுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தேய்ச்சிருவேன். அதுக்கு எப்போவுமே புளிக்குழம்புக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா காண துவையல் தாங்க. காணத்தை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு, ஏன்னா பச்சை டெய்லி வறுக்காதீங்க, நமக்கு டைம் இருக்காது. மொத்தமாக வாங்கி வறுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ துவையல் அரைச்சிக்கோங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. கேரட்டு பொரியல், இதுதான் செவ்வாய்க்கிழமை. அப்புறம் புதன்கிழமை குருமா. இது ஏதாவது ஒரு குருமா வச்சுருவேன், வெஜிடபிள் குருமா வைப்பேன். மேக்ஸிமம் ஏதாவது ஒரு பயிர் வகை சேர்த்துக்கிடுவேன். கொண்டக்கடலையோ இல்லைன்னா மொச்சையோ. மொச்சை வந்து சேர்க்க மாட்டேன், வெள்ளை கொண்டக்கடலை இல்லை கருப்பு கொண்டக்கடலை, அப்படி ஏதாவது ஒரு கொண்டக்கடலையை போட்டு வச்சுக்கிறது. இல்லைன்னா பட்டாணி போட்டு வைப்பேன். இந்த வாரம் கொண்டக்கடலை, ஏன்னா இந்த வாரம் நேற்று லிஸ்ட்டில் பார்த்தீங்களா கருப்பு கொண்டக்கடலை ஒரு கிலோ போட்டிருந்தேன்னா, ஸோ அதனால் இந்த வாரம் நமக்கு வந்து கொண்டக்கடலை, ஓகேவா? உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு போட்டு கொண்டக்கடலை போட்டு குருமா வச்சுருவேன். அதுக்கு தொட்டுக்கிட்டதுக்கு வந்து ஆம்லேட்டோ அப்பளம், இந்த ரெண்டு. அப்படி எதுவுமே இல்லையா பூசணிக்காய் வந்து அவியல் வச்சுருவேன். மேக்ஸிமம் வந்து வெள்ளை பூசணிக்காய் தான் வாங்குவேன், மஞ்சள் பூசணிக்காய் வந்து வாங்குறதில்ல. வெள்ளை பூசணிக்காய் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தயிர் ஊற்றிலாம் நம்ம வைப்போம் பார்த்தீங்களா, அப்படி வச்சோன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் குருமாக்கு. பிள்ளைங்க வந்து பசங்க வந்து அந்தளவுக்கு பூசணிக்காயெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்காக அப்பளத்தை பொரித்து கொடுத்துறது, இல்லைன்னா ஆம்லேட்டை போட்டு கொடுத்துருவேன். வியாழக்கிழமை மீன் குழம்பு, அது ஏதாவது ஒரு மீன் குழம்பு, ஒன்று சால மீன் இல்லைன்னா நெத்திலி மீன், அந்த மாதிரி ஏதாவது. ரொம்ப ஹை ரேட்டுக்குள்ள மீன் வந்து நான் வாங்க மாட்டேன். சொல்லுவாங்க தெரியுமா சீலா மீன் அந்த மாதிரிலாம். சீலா மீன்லாம் சத்தே கிடையாது. அதில் முள் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக மக்கள் முட்டிக்கிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. டேய் முள்ளே இல்லாமல் முட்டிக்கிட்டு வாங்குறதுக்கு பதிலாக முள் இருக்கிற மா சால மீனை சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏழைக்கேற்ற சாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா இது வந்து கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ சால மீன் வந்து எங்கள் வீட்டில் அதிகமாக வாங்குவோம். அதாவது வாரம் வாரம் வாங்குவோம். நிறைய பேர் மாதிரி நாங்கள் வந்து டெய்லி மீன் குழம்பு கறி குழம்பு சாப்பிட்ற ஆட்கள் கிடையாதுப்பா. நாங்கள் இப்படி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நெக்ஸ்ட்டு வெள்ளிக்கிழமை சாம்பார் கத்திரிக்காய் சிறுகிழங்கு பொரியல். சாம்பார் கத்திரிக்காய்னா கத்திரிக்காய் சாம்பார் வச்சுருப்பேன். ஒன்று சிறுபருப்பில் வைப்பேன், இல்லை துவரம் பருப்பில் ஒரு சாம்பாரை போட்டு வச்சிடுறது. சிறுகிழங்கு வந்து அவிச்சு பொரிச்சு வச்சுருவேன். என்ன காய்கறி இருக்கோ அதை வச்சு செஞ்சு வச்சிடுறதுப்பா. எங்கள் பசங்க என்ன காய்கறி இருந்தாலுமே பொரியலை தொடவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயமா அதுக்கு ஒரு புது பேரெல்லாம் வச்சு புது டிஷ்ஷு அப்படிங்கிற பேரை வச்சு நான் வச்சு வச்சு கொடுத்துருவேன். ஸோ அதனால் எப்படியாவது வச்சு சாப்பிட்ருவாங்க. அந் சனிக்கிழமை கீரை குழம்பு, கொஞ்சமாக வத்த குழம்பு வச்சுப்பேன். கீரை குழம்பு எப்படிக்கா வைப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா, நம்ம முருங்கைக்கீரை இருக்குது தெரியுமா, முருங்கைக்கீரை வந்து எப்போவுமே வாரத்துக்கு ரெண்டு கட்டு இல்லை ஒரு கட்டு வந்து வாங்கி வச்சுப்பேன். அதை வச்சு தான் சொல்கிறேன். என்றைக்காவது அந்த அக்கா வருவாங்க, வரும்போது நான் வந்து வாங்கிக்கிறது. நம்ம துவரம் பருப்பு வந்து குக்கரில் போட்டு நல்லா ரெண்டு விசில் மஞ்சள் மஞ்சத்தூள் கொஞ்சம் காயம் போட்டு நல்லா விசில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தனியாக எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கி கொஞ்சம் நல்லா கா வெந்து வரணும். அதுலேயே தக்காளி பழத்தையும் போட்டு மசாலா தூளையும் போட்டுருங்க. லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்து வந்தோடனே நம்ம பருப்புலாம் அவிச்சு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த அவிச்சு வச்ச பருப்பையும் குள்ள ஊற்றி கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றுங்க. தேங்காய் கூட கொஞ்சம் பெருஞ்சீரகத்தையும் போட்டு அரைச்சி ஊற்றுங்க. இந்த முருங்கைக்கீரை குழம்புக்கு தெருவே மணக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களே கா அதாவது குழம்பு சாப்பிடவே மாட்டேன்னு சொல்கிற பசங்க கூட இந்த முருங்கைக்கீரை குழம்பு வச்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக வத்த குழம்பு வந்து செஞ்சுப்பேன். வத்த குழம்பு எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, வத்த இது இது என்ன வத்தலுமா, சுண்டை வத்தல். சுண்டை வத்தல் நேற்றே நான் மளிகை ஜாமான் லிஸ்ட்டில் போட்டிருந்தேன் நாலு பாக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட்டை எடுத்துப்பேன். அந்த ஒரு பாக்கெட்டை நல்லா வறுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா புளிக்குழம்பு மாதிரி வச்சுட்டு கெட்டியாக இந்த வத்த குழம்பு வந்து இதுக்கு முன்னாடி அரைச்சி ஊற்றிக்கிட்டு இருந்தேன். பிள்ளைங்க கசக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. இப்போ என்ன பண்ணேன்னா, இடிக்கல்ல வச்சு ஒரு இடி இடித்து இடித்து அந்த குழம்புக்கு மேலே அப்படியே லேசாக மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுறது. சாப்பிடும்போது நாலு வத்தலை வச்சு ஒரே வாயில் எல்லாத்துக்கும் ஒரு வாய் ஒரு வாயின்னு ஊட்டி விட்டுருவேன். அந்த ஆளுக்கு அஞ்சு அஞ்சு வத்தல் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்குள்ளே வச்சு திணிச்சு விட்டுறது. இதை சாப்பிட்டா மட்டும்தான் சாயந்தரம் ஸ்நாக்ஸு, இல்லைன்னா ஸ்நாக்ஸ் கிடையாது, கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி பயங்காட்டி பயங்காட்டி இந்த வத்த குழம்பு வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி வயிற்றுக்குள்ளே திணிச்சு விட்ருவேன். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் இல்லைன்னா உருளைக்கிழங்கு வந்து பொரிச்சு வச்சுக்கிடுவேன். மேக்ஸிமம் மேக்ஸிமம் அப்பளம் அப்பளமாக தான் இருக்கும். அப்போ தான் கீரை குழம்பு வத்த குழம்புலாம் உள்ளே இறங்கும். அப்பளம்னா என்ன அப்பளம்னு கேட்காதீங்க. பேட் அப்பளம் வாங்குவேன், இல்லைனா பானிபூரிக்குள்ளே பொரி பொரி இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்குவேன். இல்லைன்னா அப்பளம், இல்லைன்னா கலர் அப்பளம், ஏதோ ஒரு அப்பளம் வந்து கண்டிப்பாக வாங்கி வச்சுக்குவேன். அப்போ தான் கீரை குழம்போ வத்த குழம்போ உள்ளே இறங்கும். இல்லைன்னா அப்படியே பக்க பக்கம் முழிச்சிக்கிட்டே இருக்குங்க. அப்பளம்னா சரி அப்பளம் கூட ஒரு அப்பளம் கொடுப்பேன், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வைப்பேன், சாப்பிட்ருவாங்க. என்ன பண்ணுறது, இப்படிலாம் உருட்டி மிரட்டி தான் காலத்தை கழிக்க வேண்டியதுக்கு. இல்லைன்னா அதுங்க திங்க மாட்டேங்குதுங்களே, அதனாலயே இப்படி ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை எனக்கு லீவு அப்படின்னு சொல்கிறத விட காய்கறிக்கு லீவு அப்படின்னு சொல்லலாம். அன்றைக்கி ஒரு நாள் காய்கறிக்கு லீவ் விட்டுட்டு அன்றைக்கி நெய்ச்சோறு, கறி, பிரியாணி, இல்லைன்னா புலாவு அப்படி ஏதாவது ஒன்று செஞ்சுக்குவேன். அப்படி இல்லைன்னா என்ன சொல்கிறது, உளுந்து சோறு உளுந்து சோறு செஞ்சு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கறி சுக்கா மாதிரி வச்சுப்போம். இப்படி ஏதாவது ஒன்று செய்வோம். மேக்ஸிமம் நெய் சோறு செய்வேன். நெய்ச்சோறும் கறி, கத்திரிக்காய், இல்லைன்னா சாம்பார், தாளிச்சா, அப்படி ரைத்தா அப்படி ஏதாவது ஒன்று வச்சுக்கிறது. அன்றைக்கி ஒரு நாள் காய்கறிக்கு லீவ் விட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்றது. அன்றைக்கி நைட்டு டிஃபனுக்கும் லீவ் விட்டுருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா மதியானம் வந்து நம்ம நான்வெஜ் நல்லா செய்வோமா, ஸோ அதனால் நைட்டுக்கும் சேர்த்தே செஞ்சு வச்சுருவேன். அன்றைக்கி ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு டிஃபனுக்கு லீவே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு சுற்றுவேன். இதுதான் எங்களோட இது. இதெல்லாம் எப்படி காய்கறி வாங்குகிறோம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லட்டா? டொட்டொட்டொய். இதுதான் நம்மளுடைய வரவு செலவு கணக்கு. நான் சொன்னேன்னா ஒரு வாரத்துக்கு எனக்கு இரநூறுபா தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லாரி வந்து என்ன பண்ணுவேன்னா அரை கிலோ வாங்கிக்குவேன்ப்பா. அரை கிலோ பதினஞ்சு ரூபா. தக்காளி அரை கிலோ இருபது ரூபா. இப்போ ரேட்டு வந்து கொஞ்சம் கூடி இருக்குது. ஒரு கிலோ முப்பது ரூபா இருபது ரூபான்னு வாங்கும்போது ஒரு கிலோ வாங்கிக்குவேன். தேங்காய் வந்து ஒரு கிலோ வாங்கி வச்சுப்பேன்.
ஏம்மா தேங்காய் மட்டும் ஒரு கிலோ வாங்குற, அதையும் அரை கிலோ வாங்க முடியாதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு குதர்க்கமாக கேட்டுறாதீங்க. ஒரு கிலோ தேவைப்படும். ஏன்னா நம்ம சட்னி ஏதாவது வைப்போம் பார்த்தீங்களா, காலைல இல்லை நைட்டுக்கு டிஃபனுக்கு. அதனால ஒரு கிலோவாக வாங்கி வச்சுப்பேன். எனக்கு அதுவே தாராளம். சம்டைம்ஸ் ஒரு வாரத்துக்கு கூடவே தான் வரும். ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு முறி தேங்காய் எப்படி வந்துடும். ஓகேவா? இதெல்லாம் முடிஞ்சிருச்சா? இப்போ இது வந்து காமனாக நம்ம வந்து வாங்குறது பல்லாரி, தக்காளி, தேங்காய், இதெல்லாம் காமனாக வாங்குறது. வெள்ளைப்பூடை எங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. வெள்ளைப்பூடு வந்து இந்த கூவி கூவி வருவாங்க பார்த்தீங்களா, ஒரு கிலோ நூறுரூபா, ஒன்றரை கிலோ நூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வரும்போது நான் ஒரு கிலோவாக வாங்கி வச்சுப்பேன். அப்படி வாங்கி வைக்கிறதுனால எனக்கு அது வந்து ஈஸியாயிரும். இஞ்சியும் பூண்டும் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறதுனால நான் அதை வந்து இதில் க சேர்க்கலை. இதில் காய்கறி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் சொன்னேன்னா திங்கக்கிழமை, இங்கே பாருங்கள், திங்கக்கிழமை அவரைக்காய் பீன்ஸு பொரியல். ஸோ அதனால அவரைக்காயும் பீன்ஸும் நான் ஃபஸ்ட்டே இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டுருவேன். போட்டுட்டு நாங்கள் போய் வாங்குறது. அப்படி இல்லைன்னா நான் வாங்கிட்டு வந்து கூட லிஸ்ட்டு போடுவேன். ஆ இந்த வாரம் இது நம்ம இவ்வளோ காய்கறி வாங்கியிருக்கோம், இதை இன்னன்னைக்கு சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. திங்கக்கிழமை இருபது ரூபா கத்தரிக்காய் கேரட்டு. ரெண்டாவது நாள் அதாவது நம்ம புளிக்குழம்பு வைக்கிறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த புளிக்குழம்பு வைக்கிற அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இருபது ரூபா. அப்புறம் புதன்கிழமை பூ என்னது உருளைக்கிழங்கு வச்சு குருமா வச்சுருக்கோமா, குருமா வச்சு பூசணிக்காய் பொரிக்கிறோம் இருபது ரூபா. கத்தரிக்காய் சிறுகிழங்கு வெள்ளிக்கிழமை. ஓகேவா? க நம்ம அதாவது சாம்பார் வச்சு சிறுகிழங்கு பொரிக்கிறோம், அதனால இருபது ரூபா. இது என்னடா இருபது ரூபா இருபது ரூபாங்கிறீங்க, உங்கள் ஊரில் பத்து ரூபா தானக்கா அப்படின்னு கேட்காதீங்க. நான் வந்து கூரில் தான்ப்பா எடுப்பேன், அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஊர் சந்தையில் வந்து கூறு வைப்பாங்க. ஸோ சந்தையில் போய் தான் நான் காய்கறி வந்து வாங்கிக்கிறது. அப்பப்போ இந்த குட்டி குட்டி கடைகள்லாம் போய் காய்கறி வாங்க மாட்டேன். வாரத்துக்கு ஒரு வாட்டி சந்தைக்கு போகிறது, தேவையான காய்கறியை வாங்கிட்டு வந்து மொத்தமாக வச்சுக்கிறது. அப்படி தான். கீரை உருளைக்கிழங்கு, முருங்கைக்கீரை உருளைக்கிழங்கு அந்த மாதிரி அதை வச்சு என்ன சொன்ன தெரியுமா, அப்பளம் அந்த மாதிரி. சனிக்கிழமை மொத்தம் எவ்வளோ ஆச்சு, நூறுரூபா ஆச்சு. நூறுரூவா ஆச்சா? பா இதுக்கு முன்னாடி உள்ளது நூற்றி அஞ்சு ரூபா ஆச்சா? ரெண்டையும் சேர்த்து பாருங்கள், இரநூத்தி அஞ்சு ரூபா. அப்போ அஞ்சு ரூபா மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், கரெக்டாக இரநூறுபா வந்துடும். சரியாக இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களாக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்தளவுக்கு நான் வந்து பெர்ஃபெக்டான ஒரு இல்லத்தரசி இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். சம்டைம்ஸ் கூடும், சம்டைம்ஸ் குறையும். அப்படி தான். கூடும்போது என் கையில் இருக்கிற கை செலவு வந்து கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துப்பேன். மேக்ஸிமம் இதுக்குள்ளேயே நான் வந்து கொண்டு வர பார்த்துருவேன். இதை விட்டு வெளியில் போகிறதா இருந்தால் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நான் இதுக்குள்ளேயே கொண்டு வர பார்த்துருவேன்டா. நீங்கள் எப்படி இந்த மாதிரி குடும்பம் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு அக்கா சொன்னாங்க. எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க வந்து வேறு மாதிரிலாம் சொன்னாங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் லிஸ்ட்டுலாம் போட்டுலாம் நீங்களாம் சமையல் பண்ணாதீங்க, வைக்காதீங்க, இப்படிலாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் க நல்லது. அவங்க வித்தியாசமாக என்னெல்லாமோ சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் இப்படிலாம் சொல்கிறாங்க? ஏன்னா இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்கக்கா, நாங்கள் வந்து கஷ்டப்பட்ட குடும்பம் அப்படிங்கிறதுனால நான் இந்த கஷ்டத்துலேருந்து என் பிள்ளைங்கள வந்து நான் நல்ல வழிப்படுத்தணுன்னா நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக சேர்த்து வச்சா மட்டும்தான் என்னோடய பசங்களை வந்து நான் வந்து முன்னேற்றி கொண்டு வர முடியும் எங்களால். ஏன்னா எப்படி சொல்கிறது, எங்களுக்கு வந்து ரெண்டு சைடுமே சப்போர்ட் கிடையாது. அப்படிங்கும்போது நாங்கள் வந்து எந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு தான் பெர்ஃபெக்டாக இருக்க முடியும். அதாவது நான் ரொம்ப பெர்ஃபெக்ட்டுலாம் சொல்ல மாட்டேன். சிக்கனமாக இருக்கிறது எந்த அளவுக்கு சிக்கனமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் சிக்கனமாக இருந்தால் மட்டும்தான் வருங்காலத்தில் என் பிள்ளைங்க வந்து யார்கிட்டையும் கேட்காத அளவுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நிலையை வந்து நான் உருவாக்கி கொடுக்கணும். அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் என்னோடய மண்டையில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் நேற்று சொன்னீங்க என்கிட்ட ஒரு கமெண்ட்டில், நீங்கள் இந்த மாதிரிலாம் பெர்ஃபெக்டாக வாழணும்னு நினைக்காதீங்க, திடீர்னு எதுவும் ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வார்த்தைகளால் யாரையும் காயப்படுத்தாதீங்கக்கா, ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. எதுக்காக இப்படி ஒரு வார்த்தையை என்ன கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. நான் எதுவும் கொலை குத்தம் எதுவும் செய்யலையே. இந்த மாதிரிலாம் நீங்கள்லாம் சேவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. இதை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி நீங்களும் சேவ் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா விட்டுருங்க. அதுக்காக இந்த மாதிரி நீங்கள் பேட் கமெண்ட் கொடுத்தீங்கன்னா அது என் மனசை கஷ்டப்படுத்துதுக்கா. நான் வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப பரந்த மனசுலாம் கிடையாது. நான் ரொம்ப சென்சிட்டிவான பொண்ணு தான். ஸோ அதனால் நீங்கள் சொன்ன வார்த்தையே நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணினேன், எதுக்காக இந்த வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நான் இந்த வீடியோ எடுத்து முடிக்கும்போது டக்குன்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு, இந்த வீடியோ நம்ம போடுறோம், இதையும் பார்த்துட்டு அந்த அக்கா இன்னும் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு இந்த மாதிரி சொல்லாதீங்கக்கா. உங்களுக்கு பிடிக்காட்ட இந்த வீடியோ எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு தாராளமாக போங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோ பாருங்கள், யாரும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் தான் ஈஸி பண்ணுறீங்க, உங்களோட ஃபோனு நீ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வச்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பாருங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட வந்து கெஞ்சவே இல்லை. ஸோ அதனால் என்னைய வந்து நீங்கள் இப்படி கே பேசாதீங்க. எனக்கு அப்படி பேசும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். இதை தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு மேலே என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியலை. என்னோட இது இதுதான்டா, நான் இப்படித்தான் ஒரு இதுக்குள்ளே போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கும் எனக்கு இப்போதைக்கு சொந்த வீடு கிடையாது, எங்களுக்கு எந்த இடமும் கிடையாது. அப்படிங்கும்போது நான் இனிமே தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து மேலே வரணும். அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கும்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேற முடியுமே தவிர டக்குன்னு நான் போய் மேலே போய் விழுந்துட முடியாது. அப்படி விழுற அளவுக்கு எனக்கு தூக்கி விட்றதுக்கு ஆளும் கிடையாது. நான் கீழே விழுந்தால் எல்லோரும் பார்த்து சிரிக்கிறதுக்கு தான் ஆள் இருக்காங்களே தவிர தூக்கி விட்றதுக்கு ஆள் கிடையாது. ஸோ நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு சேவிங்ஸ் பண்ணி தான் நான் ஒரு இடம் வாங்கி அதுக்கப்புறம் தான் வீடு கட்டி அதுக்கப்புறம் தான் நான் என்னுடைய கனவை வந்து நான் நிறைவேற்ற முடியும். ஸோ சிம்பிளாக என்னால் முடிஞ்ச அளவு நான் பண்ணிகிட்ருக்கேன்க்கா. நீங்கள் என்னை வாழ்த்தாட்டாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு இப்படி திட்டாதீங்க. அப்படியே திட்டினாலும் என்கிட்ட சொல்லாதீங்க, கமெண்ட்டில் சொல்லி என்னை கஷ்டப்படுத்த வைக்காதீங்கக்கா. நான் வந்து எல்லாத்தையும் தாங்குற இதயம் கிடையாது, என்னால் தாங்க முடியாது. ஸோ என்னை வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களுக்கு புரியும் நான் நம்புகிறேன். இது என்னுடைய ஒப்பீனியன், உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு எனக்கு தெரியலை. சரி, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய இந்த ஃபார்முலா உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டில் ரெட் ஹார்ட் கொடுங்க. ஓகேவா? சரிம்மா, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பா டாட்டா, பாய்மா.